Assalamu alaikum and hi friends, welcome to my kitchen by fasa. இன்றைக்கு வந்துட்டு நினச்ச உடனே அப்படியே குயிக்காக பர்ஃபெக்டாக ஜூஸியாக watalapam வீட்டிலே எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ரெசிபியை ஷேர் பண்ண முதல்ல நூர் எஜுகேஷன் சென்டர் திருப்பவும் அவங்களோட நியூ டெய்லரிங் பேட்ச் வந்துட்டு இந்த மந்த் 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 30 நாளில் 30 வகையான ஆடைகள், சாரி பிளவுஸ் ஸ்டிச்சிங் இலவசத்தோட கட்டாயம் இன்ஷால்லா ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு வந்துட்டு நான் இந்த watalapam கருப்பட்டி போட்டு தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஏற்கனவே வந்துட்டு சீனி போட்டு செஞ்சு காட்டிக்கிறேன், பர்ஃபெக்டாக எப்படி செய்கிற சீனி போட்டும் இதே டேஸ்ட்டோட அப்படின்னு சொல்லிட்டு ரெசிபி ஷேர் பண்ணிக்கிறேன். வேணுமெண்டா லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் தாரேன்னு பார்த்துக்கோங்க. நல்லா ஒரிஜினலாக வந்துட்டு இந்த கித்தூள் கருப்பட்டி அதுகளெல்லாம் போட்டு செஞ்சால் நல்லா இருக்கும். ஆனால் அப்படி எல்லா இடத்துலையும் கிடைக்காதுன்னா அப்போ நார்மலாக நீங்கள் கடையில் வாங்குற அந்த கருப்பட்டி வச்சே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இந்த ரெசிபி செஞ்சுக்கலாம். கருப்பட்டியை ஃபஸ்ட்டாக இப்படி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கரைக்கிறதுக்கு லேசாய்க்கும். இப்படி உங்களுக்கு கட்டி மாதிரி கருப்பட்டி கிடக்கல அப்படின்னு சொன்னால் தூள் கருப்பட்டி கூட தாராளமாக சேர்த்துக்கலும். அது உங்களுக்கு இன்னுமே லேசாய்க்கும். அதை இப்படியெல்லாம் கட் பண்ண தேவையில்லை இல்லையா, அப்படியே போட்டு கரைச்சி எடுத்துடலும். இப்போ இப்படி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பேனில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும், நிறைய தேவையில்ல. நான் அளவுகள் எல்லாமே ஸ்க்ரீனில் தந்திக்கிறேன், உங்களுக்கு அதை பார்த்து அப்படியே செஞ்சுக்கலும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அளவான நெருப்பு வச்சு இதை அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக இந்த கருப்பட்டி கரையிற வரைக்கும் அப்படியே கரைச்சி எடுத்துடணும். ஃபுல்லாக கருப்பட்டி வந்துட்டு கரைஞ்ச பிறகு இப்போ நான் காட்டுற மாதிரி பிடிக்கும். இதை அப்படியே ஆஃப் பண்ணி உங்களுக்கு எடுத்து வச்சிடலும். இதுலேயே உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னால் இந்த ஏலக்காவெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, அதை இந்த கருப்பட்டி பாகலே உங்களுக்கு சேர்த்துக்கலும். ஆனால் நான் அப்படி சேர்க்குறல்ல. ஆனால் இந்த சில பேர் அந்த பவுடராக சேர்க்காம ஃபுல்லாக சேர்ப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்டவங்க வந்துட்டு இப்படி கருப்பட்டியில் சேர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே வடிக்கக்கால அது வந்துடும். அந்த வாசம் மட்டும் இந்த கருப்பட்டி பாகில் இறங்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி கூட உங்களுக்கு சேர்த்துக்கலும். கருப்பட்டி வந்துட்டு நீங்கள் வாங்கக்கல எல்லா கருப்பட்டியும் ஒரே கலர் ஆயிக்காது இல்லையா. அப்போ நான் இன்றைக்கு கடையில் வாங்கினது கொஞ்சம் கலர் குறைவாக இருந்துச்சு. அப்போ அதை அப்படியே போட்டு செஞ்சோம்னா watalapam கலர் வந்துட்டு அவ்வளோவா பர்ஃபெக்டாக வராது. அதுக்காக வேண்டி கொஞ்சம் சீனியையும் நான் கறக்கி அதில் சேர்த்தேன் அப்படின்னு சொன்னால் நல்லா கலர் ஆயிக்கும். அப்போ கொஞ்சமாக சீனி சேர்த்து நல்ல ஒரு கலர் இப்போ உங்களுக்கு நான் காட்டுறது விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கலர் வர கலர் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே லேசாக ஆற விட்டுறணும். வழமையாக நாங்கள் சீனி கருக்கிறத விட கொஞ்சம் கூடுதலாகவே கலர் உங்களுக்கு கருக்கி கேளும், அது ஒன்றும் பிரச்சனையாகாது. ஏடா கசப்பாகும் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்ல. இப்படி நல்லா கலர் வந்த பிறவே நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நெருப்பை மூவ் பண்ணிவிட்டு நான் முந்தி சொன்ன மாதிரி அதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு மற்ற வேலையெல்லாம் செய்யலை. நான் எப்போவுமே இந்த watalapam செய்கிறதுக்கு சின்ன ஒரு கருவப்பட்ட துண்டும் சேர்த்துக்குவேன் ஏலக்காவோட. உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிடலாம். லேசாக இப்படி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். லேசான அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வாரத்துக்கு நல்லா வறுத்துட்டு நல்லா இடித்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா தூளாகிரும். அப்படி இல்லாட்டி வந்துட்டு இந்த ஏலக்காய் பவுடர் மட்டும் இல்லாட்டி சின்னமன் பவுடர் மட்டும் அப்படி கிடைக்கும் இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணி கூட உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலும்.
இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்க்கக்கல ஒருத்தர் வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி சேர்ப்பாங்க இல்லையா? சில பேர் இந்த சாதிக்காய் அந்த மாதிரியெல்லாம் சேர்ப்பாங்க. நான் வந்துட்டு எதுவுமே சேர்க்க மாட்டேன். ஆனால் உங்களுக்கு இதே அளவுகளோடு இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பர்ஃபெக்டாக ஜூஸியான ஒரு watalapam செய்யலும். இன்ஷால்லா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் இந்த ஸ்டேஜுக்கு வந்துடுவோம் இல்லையா? இந்த முட்டை போடுறது இது எல்லாருக்குமே தெரியும். எப்போவுமே முட்டை நீங்கள் சேர்க்கக்கெல்லாம் ஒண்டொண்டா ஒரு குட்டி பவுலில் போட்டு அது நல்ல முட்டையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் பெரிய பவுலில் சேர்க்கணும். அப்படியே ஒண்டொண்டா நீங்கள் உடைக்கக்கல அந்த வெள்ளை கலர் ஆயிக்கும் இல்லையா? அதுக்கு நாங்கள் பிலால் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துட்டு இப்படி யூஸ் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய பிலால் வாசமெல்லாம் வராது. இந்த முட்டை வச்சு என்ன டிஷ் செய்கிறீங்கன்றாலும் தான் நீங்கள் அந்த பிலாலை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிலால் வாசமெல்லாம் வந்துட்டு குறைவாய்க்கும். நான் எப்போவுமே அப்படி தான் செய்வேன். அதுக்கப்புறம் அந்த டிப்பையும் உங்களோட ஷேர் பண்ணிக்குவோம் அப்படின்னு நினச்சேன். முட்டை வந்துட்டு நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் கொஞ்சம் குட்டி முட்டை அப்படின்றதால ஒரு 6 அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். பெரிய முட்டையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு 5 யூஸ் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னாலே தாராளமாக போதுமாய்க்கும். இப்போல்லாம் ஸ்ரீலங்காவில் முட்டை வந்துட்டு கொஞ்சம் லாபமாக கிடைக்குது இல்லையா? அப்போ இந்த watalapam எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கொஞ்சம் செய்யலும். அதை சுட்டி தான் இந்த ரெசிபியை அப்படியே ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். இப்போ முட்டையெல்லாம் இப்படி சேர்த்துட்டு நீங்கள் ஒரு ஃபோக் கரண்டி வச்சு, நான் முந்தின ரெசிபியில் வந்துட்டு இந்த கையால் அடித்து காட்டிப்பேன். அப்போ உங்களுக்கு அது கஷ்டமாய்க்கும். எல்லாருக்கும் லேசாய்க்காது இல்லையா? சில பேர் விருப்பப்பட மாட்டாங்க கையால் அப்படி பீட் பண்ணுறதுக்கு. அதுக்கு நீங்கள் ஒரு ஃபோக் கரண்டி வச்சு இந்த மாதிரி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் அந்த மஞ்சக்கருவெல்லாம் நல்லா அப்படியே கலந்து மிக்ஸ் ஆகி வாரத்துக்கு நீங்கள் பீட் பண்ணினாலே போதும். வேறு ஓவர் பீட் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் watalapam வந்துட்டு நல்லா வராது. அதோட நல்லா கட்டி தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேங்காவை நல்லா துருவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாகவே பாலை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்து அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோடய நாங்கள் ஏற்கனவே இந்த காய்ச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா கருப்பட்டி பாகு, அதையும் சேர்த்துக்கோங்க. சுட சுட வானம், அந்த இளம் சூடாய்க்கும் இல்லையா எல்லாம் அந்த மாதிரி சேர்த்துக்கணும். இந்த சீனி பாகு வந்துட்டு கொஞ்சம் அப்படியே கல் மாதிரி ஆகிற மாதிரிக்கு மாற ஆற அப்போ மிச்சமே இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சாடவாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கலரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு இப்படி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டணும். இப்படி ஓவர் பீட் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. அப்படி கஷ்டப்பட்டு உங்களுக்கு watalapam செய்ய தேவையில்ல. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும் watalapam. இப்போ கலரெல்லாம் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களோட அவுட்புட் watalapam கலர் வந்துட்டு நல்லா வைக்கும். சில பேர் அந்த கலர் கொஞ்சம் குறைவாய்க்கும் இல்லையா, அப்போ நிறைய பேர் விருப்பப்பட மாட்டாங்க watalapam எல்லாம் அப்படி கலர் குறைவாக சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் கடைசியாக வந்துட்டு நான் ஏற்கனவே இடித்து வச்சிருந்தேன் இந்த ஏலக்காய் கருவப்பட்ட பவுடர் இருந்துச்சு இல்லையா, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடித்து எடுத்துக்க போகிறேன். நான் முந்தைய செல்லிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு இப்படி சேர்க்குறது விருப்பம் இல்லாட்டி தாராளமாக அந்த கருப்பட்டி பாகு நாங்கள் கரைச்சோம் இல்லையா, அந்த டைமில் இந்த ஏலக்காய் கருவப்பட்டையெல்லாம் ஃபுல்லாகவே சேர்த்து உங்களுக்கு அந்த அந்த வாசத்தை மட்டும் அப்படி இறங்க வைக்கலும் கருப்பட்டி பாகுல. இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக ஒரு சின்ன கண்ணுள்ள வடி வச்சு இந்த முட்டை கலவையை கட்டாயம் நீங்கள் வடிச்சு எடுத்துடணும். அப்போ இன்னும் என்ன சரி இந்த கருப்பட்டியில் ஊற்ற இருந்துச்சு அப்படி இல்லாட்டி இந்த பிலாலெல்லாம் எடுத்தோம் இல்லையா முட்டையில், அதெல்லாம் அப்படியே விடுபட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அது லாஸ்ட்டாக அந்த சின்ன கண்ணுள்ள வடியில் அப்படியே தங்கிரும்.
watalapam நாங்கள் ஆவிரன் அவிப்போம். அப்போ அந்த பாத்திரத்தை நல்லா இப்போ நீங்கள் கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டதுக்கு பிறகு நான் இன்றைக்கி இந்த குட்டி ஃபொயில் கப்பில் இதை அவிச்சு பார்ப்பேன் watalapam அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முக்காவாசிக்கு மாதிரி தான், ஃபுல்லாக ஊற்றிடப்படாது, இது நல்லா பொங்கி வரும். அப்போ முக்காவாசியை விடவும் கொஞ்சம் குறைவாக ஊற்றினீங்க அப்படின்னு சொன்னால் சரியாக வரும். இல்லை இந்த மாதிரி குட்டி கப்பில் எல்லாம் அவிக்கிறது கஷ்டம், நான் வளமையாக அவிக்கிற மாதிரி பெரிய பவுலில் ஊற்றி அவிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக அந்த மாதிரி கூட உங்களுக்கு அவிச்சுக்கலும். இல்லாட்டி என்ன சரி வேறு பவுலில் ஊற்றி அவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட அந்த மாதிரி செய்யலும். பிஸ்னஸுக்காக எல்லாம் நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த watalapam கப்பே இருக்குது உங்களுக்கு அவிக்கிறதுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும் watalapam வைக்கிற கப் அப்படின்னு சொன்னால். அப்போ பிஸ்னஸுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி கூட உங்களுக்கு வாங்கி அவிக்கலும். மேலால் வந்துட்டு இந்த தண்ணியெல்லாம் ஆவி தண்ணியெல்லாம் விழுந்துச்சு அப்படின்னு சொன்னால் watalapam அப்படி நல்லா இருக்காது இல்லையா? அதை சுற்றி மேலால் இப்படி குட்டி குட்டியாக இந்த ஃபொயில் பேப்பரை கட் பண்ணி இந்த மாதிரி மூடி ஓட்டை போட்டுக்கணும் கட்டாயமாக. ஏன்னு சொன்னால் அந்த ஆவி உள்ளுக்கு போனால் தான் watalapam வந்துட்டு நல்லா பொங்கி அந்த ஹோல்ஸ் எல்லாம் வச்சு அப்படியே ஜூஸியாக வரும். அப்போ இப்படி நல்லா மூடிட்டு நீங்கள் ஹோல் போட்டுக்கணும். இப்படி ஃபொயில் பேப்பரால் ஒன்றொண்டா மூடுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஃபுல்லாக அவிக்கிற மூடிக்குது இல்லையா, அதை நல்ல ஒரு தடிப்பமான டவல் வச்சு அப்படியே நல்லா சுற்றிடணும். அதை நான் காட்டிக்கிறேன், சின்ன கிளிப்பாக சேர்த்திக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் இப்படி செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாய்க்கும் இல்லையா. நான் முந்தி சொல்லி இந்த மாதிரி நீங்கள் அப்படியே ஃபுல் மூடிக்குமே டவல் சுற்றி அவிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் watalapam ஊற்றின அந்த பவுலை நீங்கள் எந்த ஒரு பிளேட் வச்சு அந்த மாதிரி எது வச்சியுமே நீங்கள் மறக்க தேவையில்ல, அப்படியே ஓப்பனாக வச்சு உங்களுக்கு அவிச்சிக்கலும். அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் தான் watalapam வந்துட்டு நல்லா ஜூஸியாகவும் மிக்கும், அதோட நல்லா ஹோல்ஸ் வச்சு அப்படி பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். இப்போ இந்த வட்டலாப்பத்தை உங்களுக்கு பார்த்தா விளங்கும். அவ அந்த மாதிரி வாரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி கட்டாயம் செஞ்சுக்கணும். ஃபொயில் வச்சு மூடுறீங்கன்னு சொன்னால் இப்படி நான் காட்டின மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கணும். போட்டுட்டு நீங்கள் வளமையாக அவிக்கிற எதில் வேண்டாலும் அவிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த இடியாப்ப சட்டிக்குது இல்லையா, அதில் போட்டு தான் நான் அவிப்போம் அப்படின்னு நினச்சேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு ரைஸ் குக்கரில் வச்சு அவிக்கலாம். அப்படி இல்லாட்டி என்ன சரி இந்த ஆவி வச்சு அவிக்கிற ஒரு பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் வச்சு அவிச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட்டாகவே வந்துட்டு தண்ணியை நல்லா பொங்க விட்டுறணும். நல்லா பொங்கி ஆவி வரக்கல தான் watalapam ஊற்றி வச்சோம் இல்லையா, அந்த பாத்திரத்தை வச்சு அவிக்க ஸ்டார்ட் பண்ணணும். எப்போவுமே வந்துட்டு நீங்கள் வட்டலாப்பத்தை மூடுற அந்த மூடி நல்லா டைட் தைக்கணும். அப்போ தான் ஆவியெல்லாம் வெளியே போகாமல் அப்படி குயிக்காக வேகும். 45லேருந்து ஒரு 50 நிமிஷம் வரைக்கும் அளவான நெருப்பில் உங்களுக்கு அவிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் watalapam வந்துட்டு பர்ஃபெக்டாக வெந்துடும். பெரிய பவுல் ஊற்றினீங்க அப்படின்னு சொன்னால் கூட அந்த டைமில் வந்துட்டு வெந்துடும். நெருப்பை வந்துட்டு அளவாக வச்சுக்கோங்க. கீழே தண்ணி வந்துட்டு நல்லா நிறையவே ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. நான் முந்தையே சொன்னேன் இல்லையா, இந்த மூடிக்கு டவல் இப்படி சுற்றி அவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கிளிப்பை சேர்த்திக்கிறேன். இந்த மாதிரி நல்ல ஒரு தடிப்பமான டவல் வச்சு மூடுறீங்க அப்படின்னு சொன்னால் watalapam ஊற்றின அந்த பவுலை நீங்கள் எதாலையும் மூட தேவையில்ல. இப்படியே இந்த மூடியை மூடி நல்லா டைட்டாக மூடி அவிச்சிக்கலும். சரியாக ஒரு 50 நிமிஷத்தில் இந்த watalapam எல்லாம் வந்துட்டு பர்ஃபெக்டாக அப்படியே வெந்துட்டு பார்க்கக்கலே உங்களுக்கு விளங்கும் எவ்வளோ ஜூஸியாக அந்த டெக்ஸ்டர் எல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கட்டாயம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலால் உங்களுக்கு வந்துட்டு இந்த கஜு ப்ளம்ஸ் இதெல்லாம் போட்டு சர்வ் பண்ணிடலும். அளவாக சாப்பிடுங்க, அந்த அளவில் ஆரோக்கியத்தை அதிகமாக சேர்த்துருங்க. வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங்.
எந்த விதமான ரசாயனங்கள், கலரிங்ஸ் இல்லாமல் வீட்டிலேயே சுத்தமாக தயார் செஞ்ச ஸ்ரீலங்கன் அனைத்து விதமான மசாலா பொருட்களோட நாங்கள் ஸ்பெஷலாக செய்கிற ஸ்ரீலங்கன் சத்து மாவு, பிரியாணி மசாலா, சுக்கு கோப்பி தூள், மாசி சம்பல், கோதிப்பால் உங்களோட வீட்டு வாசலுக்கே ஆர்டர் பண்ணியாலும் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தந்திக்கிறேன். வேணுமெண்டா பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. முடி சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அனைத்து வகையான மூலிகைகளையும் எங்கட சூழல்லேருந்தே தேடி நாங்கள் இப்போ புதுசாக காய்ச்சுற ஹேர் ஆயிலையும் வந்துட்டு உங்களோட வீட்டு வாசலுக்கே ஆர்டர் பண்ணி எடுக்கலும். அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திக்கிறேன். கடைகளையும் எங்களோட ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலும். குருநாகல சிட்டி எசன்ஸ் நீர்கொழும்பு ரோட்ல இருக்குது. இப்பாகமோ மல்டி ஸ்டோர், நமடகவத்த ஜவுஃபர் ஸ்டோர், பானகமோ மல்டி ஸ்டோர்லையும் எங்களோட ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். fasa Food, பாரம்பரிய சுவையின் ஞாபகம்.